الله الرحمن الرحيم.
இந்த onlaine business இன்றைக்கு எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில சில onlaine business செய்யக்கூடிய சில மஷூரான பிரபல்யமான சில கம்பெனிகளுக்கு பொருளை வித்துட்டு இருப்பாங்க. அப்போ நான் என்ன செய்யறேன்னா அதுக்கு போய் அதில் உள்ள விற்கிற பொருள் எல்லாம் டவுன்லோட் பண்ணி அதில் விலை அந்த ஃபோட்டோலாம் எடுத்து அதில் விலையில நான் ஒரு விலையை நிர்ணயிக்கிறேன். நிர்ணயிச்சு இப்போ அந்த ஃபோட்டோவை நான் ஷேர் பண்ணுறேன், இந்த பொருள் எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறேன். அப்போ மக்கள் அதை கேட்டோன்னே ரைட், அப்போ உங்களோட காசை அக்கௌண்ட்டுக்கு போடுங்க அப்படின்னா காசை அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவாங்க. போட்டது போகிறது நான் என்ன செய்வேன்னா இந்த லாபத்தை எடுத்துட்டு பொருளுக்குரிய காசை நான் உரிய கம்பெனிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இவங்க அட்ரஸ் அங்கே கொடுத்துருவேன். அவங்க நேரடியாக இங்கே அனுப்பி விட்ருவாங்க. அது இலங்கையில் இருக்குது, வெளிநாடுகளில் இருக்குது. இது onlaine business நடந்துட்டு இருக்கு. உடுப்புகள் எடுக்கலாம், மின் உற்பத்தி பொருட்கள் எடுக்கலாம், மருந்துகள், ஃபோனு, அப்படி இப்படி சேகப்பட்ட பொருள் இன்றைக்கு என்ன செய்யுது சில கம்பெனிகள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கு. இலங்கையில் கூட சில சில கடைகளை வந்து இப்போ டெக்ஸ்டைலில் வந்து என்ன செய்யறாங்கன்னா பாய் வித்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சல்வார் கிட்ட வித்துருப்பாங்க, ஷூ, செருப்பு, பெண்களுடைய பாவனை பொருட்கள், அப்படி ஏகப்பட்ட பிசினஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்போ ஒரு கம்பெனி வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க onlaine business செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனுடைய ஏஜென்ட்டுகளாக ஊருக்குள்ள இருக்கிறவங்க அவங்க குரூப்பில் போட்டு வச்சுட்டு இந்த சாமான் இருக்குது அப்படின்னா அவங்க நூறு ரூபா லாபம் வச்சு ஒரு ஆயிரம் ரூபா லாபம் வச்சு அவங்க எடுத்து பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த onlaine business செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த onlaine பிசினஸ்ல வந்து என்னென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, உனக்கு உரிமை இல்லாத பொருளை நீ விற்கக்கூடாது, ஹராமுங்கிறாங்க. எங்கே எவனுடைய மாடோ மேய்ஞ்சிட்டு இருக்கு, நான் அந்த மாட்டுக்கு எவ்வளோன்னு பார்த்து விற்கலாமா? அது ஹராம் இல்லை, அதை நம்ம விற்க இயலாது. பறந்துக்கிட்டு இருக்கிற பறவையை விற்கலாமா? குளத்துல இருக்கிற மீனை விற்கலாமா? அது எனக்கே சொந்தம் இல்லையே, பிடிச்ச வித்து வித்துட்டு போறது அது வேற விஷயம். அது கவர்மெண்ட்டுக்குரிய நிலம், குளம், கடல் இருக்குது, இந்த கடலை எவ்வளோக்குள்ள நீங்க மீன் பிடிங்க, காசை தாங்கன்னு வேண்டலாமா? அப்போ உனக்கு பொறுப்பில்லாத ஒன்றை, உன்னுடைய பேர்ல இல்லாத ஒன்றை நீ என்ன செய்ய முடியாது, விற்பனை செய்ய முடியாது. ஆனா இந்த onlaine பிசினஸை பொறுத்த வரைக்கும் நாம பொறுப்பை எடுத்து இல்லை, புரோக்கரா நின்று வியாபாரம் பண்றோம். அந்த வகையில அந்த என்ன செய்து அனுமதியாகுது. புரோக்கர் பீஸ் நாம் எடுத்துக்கிறோம். பொருளை வந்து இன்னொருத்தர்கிட்ட இருக்கிற வளவை நான் புரோக்கர் போய் என்ன செய்யணும், இன்னொருத்தர்கிட்ட பேசுறான், வந்து பாதி வளவு இருக்குது, அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டேன், ஐம்பது லட்ச ரூபா வளவு, ஐம்பது லட்ச ரூபா நீங்க உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா கைக்கு வேணும், மற்ற நான் பார்த்துக்கிறேங்கிறேன். நான் போய் என்ன ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ஒரு ஆள்கிட்ட பேசுறேன், வளவெல்லாம் கொண்டு காட்டிட்டேன். உறுதி எழுதுற நேரம் தான் அவனுக்கு தெரியுது இவர் தான் வளவன், ஐம்பது அங்கே அஞ்சு இங்கே. இது புரோக்கர் பீஸ். அந்த புரோக்கர் பீஸாக எடுக்கிறது அனுமதியான்னு கேட்டால் அது அனுமதி. இந்த புரோக்கர் பீஸ் என்ன இல்லை, அனுமதி இல்லை. இந்த onlaine பிசினஸ்ல இன்னொருத்தர் பொருளை உரிய பொருள் என்ன இருக்குது, இவ்வளவுதான், இவ்வளவு காசுன்ற ஒரு ஒப்பந்தம் செஞ்சதுக்கு பிறகு பொருளை நான் கொடுக்கிறேன், கொடுத்தால் நான் இடையில புரோக்கரா லாபம் எடுக்கிறேன், இது மார்க்கத்தில் தடை இல்லை, அனுமதி. ஆனால் மோசடி நடக்கக்கூடாது, காட்டின ஒன்று பார்த்த ஒன்று வந்தது ஒன்றாக இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த நேரடியாக கண்ணால பார்க்கல, நம்ம போட்டோவில் காட்டுறோம். இந்த போட்டோவில் காட்டி வியாபாரம் பண்றதுல இமாம்கள் கூட சில கருத்து முரண்பாடுகள் இருக்குது. ஒரு சிலர் உணவுப் பொருட்களை எல்லாம் போட்டோவில் காட்டி பிசினஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது பழுதாகும், போறதுக்கு நாள் எடுக்கும், அதெல்லாம் பண்ண முடியாது. அது இல்லாத மற்ற பொருட்கள் மஷூரான பிரபல்யமானது, அதாவதுங்க சிலதை பார்க்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபோன், சாம்சங் போனுன்னா சாம்சங் போன் இதுதான், உலகத்தில் எங்க வேணாலும் சாம்சங் போன் இதுதான். அதனத்து பார்க்கறது அந்த நம்பரை சொல்லி இந்த போனு, இந்த காரு டொயோட்டா காருன்னா இந்த காரு தான், இந்த பைக்குன்னா இந்த பைக்கு தான், இந்த பொருள்னா இதுதான். அப்ப இது வந்து மஷூரான ஃபேமஸாக உலகத்தில் எல்லா இடத்துலையும் இது இப்படித்தான். அப்ப கலர் செலக்டிங் காண்டுட்டான், இந்த இந்த என்ன கலர் வேணும், இல்லை என்ன சைஸ் வேணும், எத்தனை பவர், எத்தனை ஹோர்ஸ் பவர் உங்களுக்கு வேணும், இல்லை என்ன அளவு வேணும்ன்ட்டு நம்ம காட்டுறோம், விற்கிறோம். அப்போ அப்படி காட்டும்போது அது அவங்க போட்டோவில் பார்த்தது சாமான் தான் அவங்களுக்கு இப்போ என்ன செய்ய போகுது, கிடைக்க போகுது. விளங்கிட்டு அது மஷூரானது, அதில் மா மா மாற்று பேர் வழிகள் இல்லை. ஆனால் என்ன செய்யக்கூடாது என்றால், ஒரு பிரபல்யமான ஒரு கம்பெனியினுடைய ஒன்றை அதே மாதிரி அதே பெச்சை போட்டு நாங்கள் போட்டு அவன் கம்பெனிக்கு மோசடி செஞ்சு நாம வியாபாரம் பண்ணக்கூடாது. ஒருத்தன் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பான், அவன் ஷர்ட்டுக்கு ஒரு பெச்சரிக்கும், அவன் ஒரு பேர் இருக்கும், அவன் கொல்ட்டி வேறு, அவன் துணி வேறு, அவன் பட்டன் வேறு, அவன் அடிச்சிட்டான். அதே பேரில் நாம ஒரு ஷர்ட்டை அதே மாதிரி டிசைன் பண்ணிட்டு அந்த சாமான் அரை விலைக்கு நாங்கள் தாரம் பண்ணி கொடுத்தால் ஒரு கம்பெனிக்கு செய்யக்கூடிய ஒரு மோசடியாக என்ன செய்யுது அது இருக்குது. ஆனால் இந்த ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க என்ன செய்ய வேண்டும் என்றால், அது போய் சேர்ந்ததுக்கு பிறகு அந்த நுகர்வோர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, அதில் டேமேஜ் இருக்குது, வேலை செய்யலை, வேக்காகலை, நான் நேரடியாக பார்க்கல, நீங்கள் அனுப்பினது பிறகு ஃபோட்டோ பார்த்தா வேலை இல்லை, அப்படி வேலை செய்யலை அப்படின்னு அவங்க புகார் கொடுக்கும்போது அவங்க காசு ரிட்டர்ன் கொடுக்கணும், அந்த பொருளை வாங்கி எடுத்துட்டு அந்த காசை கொடுத்துடணும். அப்படித்தான் பிரபல்யமான இந்த onlaine business செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து செய்யுது. விளங்கிட்டா? இப்போ உதாரணமாக அலி எக்ஸ்பிரஸ் போன்றவைகள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா, உங்க பொருள் வேலை செய்யலைன்ற ஃபோட்டோவை திரும்ப நீங்கள் ப்ரூஃபாக காட்டினா அவங்களுக்கு திரும்ப இமெயில் பண்றது, இன்னைக்கு வேலை செய்யலை அப்படின்னா உடனடியாக ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள என்ன செய்யறோம், உங்க காசு ரிட்டர்ன் வந்துடும், பொருளை நீங்கள் வச்சுக்கோங்க, காசு ரிட்டர்ன் அப்படின்னு சில இதுகள் செய்யுது. அப்ப இன்னைக்கு ஊருக்குள்ள இருந்து onlaine business செய்யக்கூடியவங்க, நீங்க காட்டினது இதுதான், நான் நீங்க சொன்ன துணி தான், அந்த வந்து பார்த்தா துணி வித்தியாசமா இருக்குது, இது எனக்கு தேவையில்லைன்னு அந்த நுகர்வோர் திருப்பி சொல்லும் போது அதை திருப்பி எடுக்கிற அந்த விஷயத்தில் ஒப்பந்தம் பேசப்பட்டு இந்த பிசினஸ் செய்தால் இந்த வியாபாரம் என்ன செய்யலாம், ஹலால் நீங்க செய்யலாம் அப்படிங்கிறத அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு ஃபத்வா தராங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது.